பாரு.
Welcome to HRB Riya Channel.
நல்லா வச்சு காப்பாற்றும்.
இந்த கிளி எங்கள் வீட்டுக்கு பக்கத்து
அதைத்தான் தேடிட்டு இருந்திருக்கு பாரு.
போகாது போகாது.
கொல்லையில் ஒரு ரெண்டு நாய் பிடிச்சி கொண்டு வந்து போட்டுருந்துச்சு. ரெண்டு நாயும் கடிக்க பார்த்துச்சு. ரெக்கெல்லாம் சரியாக முளைக்கல, அது சரியாக நடக்கவும் மாட்டேங்குது.
என்ன அது நம்ம கிளியே அதில் உட்காந்து பாரு.
என்னடா கூட்டுலேருந்து பறந்து விழுந்துருச்சு போல இருக்குது.
வால் நறுக்கின கிளி.
போய் கிளி சத்தம் கேட்குதுன்னு சந்தில் போய் பார்க்க சொல்ல ரெண்டு நாய் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று கடிக்கிறதுக்கு பார்த்துச்சு. அதை எடுத்து சந்துக்கு போய் காப்பாற்றி அந்த கிளியை எடுத்துகிட்டு வந்து ஒரு கூண்டில் போட்டு வச்சுருக்குறோம். ஒரு 4 நாள் ஆகுது. திரும்பவும் அதுக்கு இன்னும் சாப்பிடலாம் தெரியல. சாப்பாடு நாங்கள் தான் தீட்டி பழம், வாழைப்பழம், கொய்யா பழம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
சாப்பாடு தெளிச்சுட்டு வருது. ம். சரி, இன்னொன்று
இப்படியே 4 நாள் போயிடுச்சு. அப்புறம் திரும்பி ஒரே
ஒரு
திறந்து விட்டா பிடிச்சி தூக்கிட்டு போயிடும்.
கிளி மாடியில்
ஆளுக்கு ஒன்றா
ஆள் பொண்ணா கொண்டு போயிடும்.
ஒரே பால்கனியில் ஒரே சவுண்டாக கேட்டுச்சு.
கொண்டு போயிடும், எப்பயும் கொண்டு போயிடும், தூக்கிட்டு
போய் பார்த்தாக்கா நிறைய ஒரு
ம்
போயிடும்.
10-20 கிளி மாதிரி உட்காந்துருந்துச்சு.
ம்.
அப்புறம் அந்த கூண்டோடு அந்த கிளியை கொண்டு போய் மாடியில்
எப்படி பறக்கும் அந்த கிளி? பறக்குமா?
ரெக்கட்டையை கொத்திக்கிட்டு தூக்கிட்டு போயிடும்.
வச்சோம்.
ரெக்கத்தையை பிடிச்சி.
மாடியில் வச்சோன்னே அந்த கூண்டுக்குள்ளே உள்ள கிளியை எல்லா கிளியும் சேர்ந்து கூப்பிடுது, வெளியில்
ம். ரெக்கத்தையை பிடிச்சி தூக்கிட்டு போயிடுமா?
ஆ
கூப்பிடுது.
ம். அதை உட்காந்துருக்கு பாரு நம்ம கிளி செவுத்து மேலே
வெளியில் போனாலும் அந்த கிளிக்கு பறக்க தெரியாது.
ஆ
கொஞ்சம் ரெக்கை முளைச்சோடனே வெளியில் விடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
கூப்பிடுது பாரு வெளியில் வந்து.
ரெக்கை முளைச்சோடனே இதை பறக்க வைக்கலான்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் நம்ம வால் நறுக்கின கிளியும் ஒன்று இருக்குது. அது செவுத்து மேலே உட்காந்துருக்கு பாரு, வால் நறுக்கின கிளி.
பாவம், ஏன் அதை பிடிச்சி வளர்த்துக்கிட்டு ஒரு மாதம் வச்சுருந்து திரும்பவும் பறக்க வச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு
ம்.
வால் நறுக்கின கிளி அது பாரு உட்காருது.
இருக்கிறோம்.
ஆ, அது நம்ம கிளி தான் அது.
எல்லோரும் எப்படி
அது நம்ம
இந்த உட்காருது பாரு.
இருக்கீங்க?
கிளி. இந்த பாரு வால் நறுக்கின கிளி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்
ஆ
நம்ம கிளி அது பாரு வால் நறுக்கின கிளி.
பண்ணுங்கள். அந்த வீடியோவை
வால் நறுக்கின கிளியும் இருக்குது.
ஆ.
இன்னும் யாருக்காச்சும் அனுப்பி விடுங்க.
அது உட்காந்துருக்குல்ல கூண்டு மேலே, அது வால் நறுக்கின கிளி.
அப்புறம் எல்லாம் சாப்பிட்டாச்சா? ஷேர் பண்ணுங்கம்மா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ம் ம், அது வால் நறுக்கின கிளி.
எல்லா வீடியோவும் பாருங்கள். சமையல் வீடியோலாம் போடுறோம்,
இந்த மேலே ஏறி உட்காருதுல்ல, அது நம்ம கிளி தான் அது.
ஆ ஆ, அது நம்ம கிளி தான்.
கதை போடுறோம், எல்லா வீடியோவும் பாருங்கள்.
ம், உதறுது பாரு. அதான் இங்கேருந்து பறந்து ஓடினது.
ம்.
அதான் அது கூடவே சேர்ந்துருச்சு. எப்போ கொண்டு வந்து கூண்டை வச்ச?
இப்போதான்.
நல்லா வச்சு காப்பாற்று.